நமச்சிவாய வாழ்க நாதன்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தோர்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்கி நிற்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேசீசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துரைதம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளே அவன் அருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுளதான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி, கண்ணுளதான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணிற்கு எட்டா எழிலால் கழல் இறைச்சி எந்து மண்மறைந்து மிக்காய் விலங்கொழியாய், விண்மறைந்து மண்மறைந்து மிக்காய் விலங்கொழியாய் என்னிருந்து எல்லை இல்லாதான நின் பெரும் சீர் எண்ணிறந்து எல்லை இல்லாதான நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமான் எகள் கண்டின்று வீடுட்டேன். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடிட்டேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகர்ந்த நுண்ணியனே. வெய்யாய் தனியா இயமானம் விமலா பொய்யாயினை எல்லாம் போயகல வந்தருளி பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்கானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. கொம்மளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை குவிவிப்பாய் நில் தோ நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணனோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியா சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான், பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த, நிறங்கள் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த, மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோன் தனி மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி ஒன்பது வாயில் குடிலை மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய, மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி, நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி, நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே, தாயிற் சிறந்த தயவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடனே, தேசனே தேனார் அமுதே சிவபுரானே, பாசமாம் பட்டறுத்து பாரிக்கும் மாரியனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரே ஆரே அமுதே அளவில்லா பொம்மானே, ஆரே அமுதே அளவில்லா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய், அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய். சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்து மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வாம் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே, போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆட்டின்ப வெள்ளமே அத்தமிக்காய் நின்ற தோட்டச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய். ஆட்டின்ப வெள்ளமே அத்தமிக்காய் நின்ற தோட்டச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப, வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப. ஆற்றேன் எம்மை ஆற்றேன் எம்மை எம்மையா அரணே ஓரென்றென்று, ஆற்றேன் எம்மையா அரணே ஓ ஓ என்றென்று. போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே, மீட்டிங்கு வந்து புலக்குழம்பை கட்டளிக்க வல்லானே. நல் இருளில் நாற்றம் பயின்றும் நாதனே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியனை சொல்லித் திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார். சிவனடிக்கு பல்லோரும் ஏற்ற பணிந்து.